அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருவின் பொற்பாத கமலங்களே சரணம். இறைவனை பற்றிய சிந்தனைகளும் பேச்சுக்களும் சம்பாஷணைகளும் எப்போதுமே நம் அனைவருக்கும் பேரானந்தம் தருபவைதான். அதிலும் வள்ளலார் பெருமான் போன்ற ஒரு அவதாரத்தின் மகிமைகளும் சிறப்புகளும் பேச பேச தெவிட்டாத தெல்லமுதுதான். ஒரு வார்த்தையில் துவங்கி ஒரு இதயத்தின் வழியாக உயிரிலிருந்து வார்த்தைகளாய் வெளிப்பட்டு செவிகளின் மூலம் இன்னொரு உயிருக்கு சென்றடைவது வெறும் வார்த்தைகள் அல்லவே, அவைகள் அமிர்தமாய் தானே இருக்க முடியும். வள்ளலார் பெருமான் அவதாரத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம இன்னைக்கு பேசலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இதில் அருள், இறைவன் அருளே வடிவானவன். பெரும் இந்த பிரபஞ்சத்தின் அளவு மிக பெரியது. ஜோதி இறைவன் ஒளி ரூபமானவன் என்பதனை குறிக்கிறது. ஒவ்வொரு தனித்தனி உயிருக்குள்ளும் அந்த பெருங்கருணை தன்னை நிறைத்து வைத்திருப்பதைத்தான் தனிப்பெருங்கருணை என்று வள்ளலார் கூறுகின்றார். அதாவது தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இந்த மிகப்பெரிய தத்துவத்தை இந்த இரண்டே வார்த்தைகளில் வள்ளலார் பெருமான் கூறியிருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இப்போது ஏலியன் இருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி விஞ்ஞானத்தில் ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பக்கத்தில், நம்ம பூமிக்கு பக்கத்தில் வேறு கிரகத்தில் வேறு ஏதாவது உயிரினங்கள் இருக்கின்றதா, இல்லை வேறு கோள்களில் வேறு ஏதாவது உயிரினம் வசிக்குதா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம பூமியில் இறைவன் உயிர்களை படைச்சிருக்காரு. அதுவே மிகப்பெரிய கருணை. அது மட்டும் இல்லாமல் அவரே வள்ளலார் எனும் அவதாரத்தின் மூலம் நம்மளை மாதிரி சாதாரண மக்களுக்கு நடுவில் அவதரிச்சிருக்காரு. நம்ம அனைவருக்கும் ஜீவகாருண்யம் அப்படின்ற மிகப்பெரிய விஷயத்த அருளியிருக்காரு. வாழ்க்கை போராட்டம் என்பது நமக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுக்குமே ரொம்பவுமே பொதுவானது. அதாவது நம்ம நினைக்கிறோம், நம்ம தான் வேலைக்கு போகிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், இஎம்ஐ கட்டுறோம், என்ன சொல்கிறீங்க, எனக்கு தான் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மற்ற உயிர்களுக்கும் தன்னோட குடும்பத்தை பார்த்துக்கிற பொறுப்பு இருக்குது. ஒரு பறவை எடுத்துக்கிட்டோன்னா அது மூணுலேருந்து நாலு முட்டை வரைக்கும் போட்டு அது குஞ்சு பொரிக்குது, தன்னோட குடும்பத்தை அது பாதுகாத்துக்குது. ஆனால் இது போல் மற்ற உயிர், அந்த பறவைக்கு என்னென்னா அது மற்ற உயிர்களுக்கு, அதாவது மற்ற குடும்பத்துக்கு அதால் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது.
தன்னோட குடும்பத்தை மட்டும் அது பார்த்துக்குது. ஆனால் மனிதன் என்பவன் மற்ற உயிர்களோட அந்த பிரச்சனையும் தீர்க்கறதுக்கான வல்லமை பொருந்தியவன். மனிதன் என்பவன் மற்ற உயிர்களுக்கும் பசி பிணி போன்ற துயரங்களை நீக்குவதற் நீக்குவதற்கான ஆற்றல் பெற்றவன் அப்படின்றத வள்ளலார் இந்த உலகத்துக்கு வாழ்ந்து காட்டினார். மற்ற அனைத்து மனிதர்களுக்கும் அதனை எடுத்து காட்டினார். ஜீவகாருண்யம் எனும் மகத்தான ஒரு மார்க்கத்தை உருவாக்கினார். ஜீவகாருண்யமே புண்ணியம், ஜீவகாருண்யம் இல்லாமையே பாவம் என்கின்றார் வள்ளலார். ஜீவகாருண்யம் என்றால் என்ன என்று இப்போது பார்க்கலாம். ஒரு சின்ன உதாரணமாக, ஒரு செம்மண் இருக்குது. செம்மண் வச்சு நம்ம ஒரு வீடு கட்டுறோம். அந்த வீட்டில் ஒரு மனுஷன் வாழ்கிறான் அப்படின்னா அந்த வீட்டுக்கு எந்த சுக துக்கங்களும் கிடையாது. அந்த வீட்டுக்குள்ளே வசிக்கிறவனுக்கு தான் எல்லா சுக துக்கமும், அவன் அதை அனுபவிக்கிறான். இதை நம்ம உயிர் உடலோட ஒப்பிடுறாங்க. மனிதன் மனம், இந்திரியங்கள், கரணம் போன்ற விஷயங்களின் கோர்வையாக இறைவன் மனிதனை உருவாக்கி இருக்காரு. எதுக்காக அப்படின்னா ஒளி ரூபமான தானே அந்த வீட்டுக்குள்ளே வசிக்கிறதுக்காக தான். இப்போது அந்த மணல் வீட்டை போல இந்த தேகத்திற்கு சுக துக்கங்கள் அப்படின்னு தனியாக எதுவும் கிடையாது. அந்த மணல் வீடு எப்படி சுக துக்கங்களை அனுபவிக்க போகிறது இல்லையோ அது போல் இந்த தேகத்திற்கு தனியாக எதுவும் இல்லை. என்னன்னா எல்லாமே அந்த ஒளி ரூபமான ஆன்மாவிற்குத்தான். இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே கண்ணாடி அணியிறோம் இல்லையா? இப்போது இந்த யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறத பார்க்கும்போது அந்த கண்ணாடிக்கு எந்த உணர்வும் ஏற்படுறதில்ல. ஆனால் கண்கள் மட்டுமே கண்ணீர் சிந்துது. அந்த கண்ணாடி கண்ணீர் சிந்துறதில்ல. அந்த கண்களுக்கு தான் அந்த வலி என்ன அப்படின்றது புரியுது. அது போலவே அந்த மண் வீடு போலவும் இந்த கண்ணாடி போலவுமே அந்த ஒளி ரூபம் இல்லாத இந்த ஜடமான உடலுக்கு தனியாக எந்த இன்ப துன்பங்களும் இல்லை. இவை அனைத்தையும் அனுபவிப்பவன் இந்த உடலுக்குள்ள இருக்கும் ஆன்மா என்கிற ஜோதி வடிவானவன் மட்டுமே. எனில் ஜீவகாருண்யம் என்பது இன்னொரு ஜீவனின் துயரை துடைப்பதாகும். அதாவது இப்போ நம்ம நம்மளை தேகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா என் நம்ம எதிர்க்க இருக்கிறதும் அது இன்னொரு தேகம்தான், அதுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிறது அந்த ஒளி வடிவானவன் அப்படின்னா இன்னொரு உயிர்க்குள்ளேயும் இருக்கிறது அதே ஒளி வடிவானவன் தான். அப்போது நம்ம செய்கிற அந்த சின்ன உதவி, ஒரு நேரம் ஒருத்தவங்களுக்கு பசியாத்துறதும் நம்ம கொடுக்குற அந்த சின்ன உதவிகளும் அவங்களோட துயரை துடைக்குது அப்படின்னா அந்த தேகத்தோட துயரை அது துடைக்கலை, அந்த தேகத்துக்குள்ளே வசிக்கிற அந்த ஆன்மா அந்த ஒளியினுடைய துயரையே அது துடைக்கிது. அப்போ அந்த ஜோதி செழித்து வளருகிறது, அந்த ஒளி இன்னும் மெருகேறுகின்றது. அப்போது அந்த நம்ம செய்கிற அந்த உதவி அந்த ஒளியை வளர்க்கும்போது அந்த ஒளி அகமகிழ்ந்து போகின்றது. அது வாழ்த்துக்கள் கூறுகின்றது. தனக்கு உதவி செய் செய்தவர்க்கு ஆத்மார்த்தமாக அது நன்றிகளை சமர்ப்பிக்கின்றது. இத்தனை உன்னதமான செயல்முறையாகிய ஜீவகாருண்யத்தை நம் அனைவருக்கும் வழங்கிய வள்ளலார் பெருமானுக்கே நாம் நன்றிகள் உரைக்க வேண்டும். நம்ம ஒரு சின்ன அகவல் பார்க்கலாம் வள்ளலார் பெருமானுடையது. ஐயமும் திரிபும் அறுத்தெனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதியே. ரொம்ப அற்புதமான அகவல் இது. ஐயமும் திரிபும் அப்படின்னா, ஐயம்னா சந்தேகம், திரிபும் அப்படின்னா தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்ற பொருள் தரக்கூடிய ஒரு தமிழ் இலக்கண சொல்ல வள்ளலார் பெருமான் இங்கே ரொம்ப அழகாக பொருத்தமாக உபயோகப்படுத்தியிருக்காங்க. இப்போ தோன்றல் அப்படின்னு பார்த்தோன்னா அது பிறப்பை குறிக்கிறது. திரிதல் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய பருவங்களை குறிக்கிறது. குழந்தை பருவத்திலிருந்து வாலிப பருவம், வாலிப பருவத்திலிருந்து வயோதிக பருவம், இப்படி நம்ம மாறுகின்றதை திரிதல் அப்படின்ற பொருள் படுற மாதிரி குறிப்பிடுறாங்க. பிறகு கெடுதல், கெடுதல்னா கெட்டு போயிடுறது, அந்த தேகம் கெட்டு விடுகிறது, மரணம் அடைந்து விடுகிறது அப்படின்றத குறிக்கிற மாதிரி, அந்த இவ்வளோ பெரிய விஷயத்தை குறிக்கிற மாதிரி திரிபு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வார்த்தைக்கு பக்கத்திலேயே ஐயமும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்கன்னா அப்போ சந்தேகம் அப்படின்றது எப்பேற்பட்ட விஷயமா இருக்கும் அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கிறதுக்காக அதை சொல்லியிருக்காங்க. ஐயமும் திரிபும் அறுத்து எனது, இது இந்த ஐயத்தையும் இந்த மாறுபாடு அடைகிற இந்த தேகத்தையும் அறுத்து எனது உடம்பினுள், இவைகள் அறுபட்ட அதுக்கப்புறம் இருக்க என்னுடைய உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி நீ எங்கே இருக்க அப்படின்ற அந்த ஐயத்தையும் நீக்கி அந்த அருட்பெருஞ்சோ ஜோதி, அந்த அருட்பெருஞ்சோதியாவே என்னுடைய தேகம் மாறிடுச்சு, அந்த ஒளிப்பிழம்பா அது ஜுவலிக்குது அப்படின்றதையே வள்ளலார் பெருமான் ரொம்ப அழகாக இந்த அகவல்ல குறிப்பிட்டிருக்காரு. ஜீவகாருண்யம், சாகாக்கலை போன்ற விஷயங்களை மற்ற ஞானிகளை விடவும் விரிவாகவும் எளிமையாகவும் நமக்கு வழங்கியவர் வள்ளலார் பெருமான். அது போலவே இந்தியாவில் இன்னும் நிறைய ஞானிகள் நமக்கு நிறைய விஷயங்களை வழங்கியிருக்காங்க. இது குறித்து நம்ம இன்னும் வரும் காலங்களில் விரிவாக பார்க்கலாம் நம்ம சேனலில். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.